நமஸ்காரம். அகில இந்திய ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் சேவா சங்கம் சிவாச்சாரியார் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மகர சங்கராந்தி வைபவம் எல்லா விதமான சுகங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டி பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சிகரமாக ஒரு பொங்கலை நாம் கொண்டாடி இனிப்பு உண்டு எல்லா விதமான உறவுகளை நாமெல்லாம் பெற்று சிறியவர்களுக்கு ஆசீர்வதித்து பெரியவர்களிடம் ஆசிகள் பெற்று எல்லா விதமான சுகங்களை பெற வேண்டி இந்த வருடம் பொங்கல் மிக சிறந்த வருடமாக அமையப்பெற்று எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொருபாகன் சிவபெருமானை பூரணமாக பிரார்த்தித்து அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நல் உள்ளங்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.